எல்லாருக்கும் வணக்கம். நீங்க ஒரு சின்ன கடை வச்சு நடத்துறீங்களா? அப்போ உங்க பிசினஸ உங்க விரல் நுனியில கொண்டு வர ஒரு சூப்பரான டூல் பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். உங்க கடைய அடுத்த லெவலுக்கு கொண்டு போக நீங்க ரெடியா? வாங்க, முழு விவரமா பார்க்கலாம்.
ஒரு கடைய நிர்வகிக்கிறதுனா சும்மாவா? கணக்கு வழக்கு, ஸ்டாக் குறையாம பாத்துக்கிறது, கஸ்டமர் கடன், அப்பா, இதெல்லாம் நினைச்சாலே தலை சுத்துதடியா. இந்த எல்லா வேலையும் சிம்பிளாக்க ஒரு சூப்பர் வழி இருந்தா எப்படி இருக்கும்?
அதுக்கு பேரு தான் my shop app. சிம்பிளா சொல்லணும்னா உங்க பாக்கெட்லயே வச்சுக்கிற மாதிரி ஒரு டிஜிட்டல் அசிஸ்டன்ட். உங்க பிசினஸ்ல இருக்கிற எல்லா சிக்கலையும் தீர்க்க இது ஒன்னே போதும். சரி, முதல்ல இந்த ஆப் எப்படி உங்க கடைக்கு ஒரு டிஜிட்டல் அசிஸ்டன்டா மாறுதுன்னு முழு விவரமா பார்க்கலாம். ஆமாங்க, இது வெறும் ஒரு டூல் மட்டும் இல்ல, உங்க பிசினஸ்ல ஒரு உண்மையான பார்ட்னர்.
யோசிச்சு பாருங்க, sales, stock management, customer details, கடன் கணக்கு, அப்புறம் பிசினஸ் ரிப்போர்ட்ஸ், இது எல்லாத்தையுமே ஒரே இடத்துல உங்க மொபைல் போன்ல இருந்தே நீங்க நிர்வகிக்கலாம்.
சரி, அடுத்ததா உங்க கடைய செட் பண்றது எப்படின்னு பார்க்கலாம். அடடா, இதெல்லாம் செட் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்குமே அப்படின்னு யோசிக்கிறீங்களா? கவலையே வேணாம். உங்க டிஜிட்டல் கடைய எவ்வளவு ஈஸியா வேகமா செட் பண்ணலாம்னு நீங்களே பாருங்க.
பாத்தீங்களா, வெறும் மூணே மூணு சிம்பிள் ஸ்டெப்ஸ் தான். முதல்ல உங்க ப்ரொஃபைல உருவாக்குங்க, அடுத்து உங்க ப்ராடக்ட்ஸ் சேருங்க. அவ்வளோதான், உங்க கடை நொடியில டிஜிட்டல் மயமாகிடும். உதாரணத்துக்கு நம்ம கடைக்காரர் மணியை எடுத்துக்கலாம். அவர் தன்னோட கடையோட பேரு, அட்ரஸ், ஜிஎஸ்டி நம்பர்னு எல்லாத்தையும் இங்க என்டர் பண்றாரு. முக்கியமான விஷயம் என்னன்னா, இதெல்லாம் ஒரு தடவை பண்ணா போதும், அதுக்கப்புறம் எல்லாமே ஆட்டோமேட்டிக் தான்.
அடுத்து ப்ராடக்ட்ஸ சேர்க்கறது. இங்க பாருங்க, ஒவ்வொரு பொருளோட விலை, கையில எவ்ளோ ஸ்டாக் இருக்கு, எக்ஸ்பைரி டேட், ஏன் அதுக்குன்னே ஒரு QR code கூட கிரியேட் பண்ண முடியுது. எவ்ளோ டீடைலா, ஆனா எவ்ளோ ஈஸியா பண்ண முடியுது பாத்தீங்களா?
ஓகே, இப்போ உங்க கடை ரெடி. அடுத்ததா டெய்லி நடக்கிற சேல்ஸ், வர்ற ஆர்டர்ஸ்லாம் இந்த ஆப் எப்படி சுலபமாக்குதுன்னு பாப்போமா?
ஒரு கஸ்டமர் ஆன்லைன்ல ஆர்டர் போட்ட அடுத்த செகண்ட் உங்க ஃபோனுக்கு டிங்னு ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துரும். இனிமே ஒரு ஆர்டரை கூட நீங்க மிஸ் பண்ணவே மாட்டீங்க.
அந்த நோட்டிஃபிகேஷனை தொட்டாலே போதும், யாரு ஆர்டர் பண்ணிருக்காங்க, என்னென்ன பொருள், மொத்தம் எவ்ளோன்னு முழு விவரமும் உங்க கண்ணு முன்னாடி. ஒரே டச்ல ஆர்டரோட ஸ்டேட்டஸ பெண்டிங்ல இருந்து ஷிப்டுக்கு மாத்திரலாம். அவ்வளவுதான்.
நம்ம கடையில நேரா வந்து வாங்குறவங்களுக்கு பில் போடுறத நினைச்சு பாருங்க. பேப்பர்ல எழுது, கால்குலேட் பண்ணு, சில்லறை தேடு, ஒரே டென்ஷனா தான் இருக்கும். ஆனா my shop இருந்தா உங்க ஃபோனே ஒரு பில்லிங் மிஷின் மாதிரி. பொருளோட பார்கோட ஸ்கேன் பண்ணா மட்டும் போதும், பில் ரெடி.
இங்க பாருங்க, பார்க்கவே எவ்ளோ ப்ரொஃபஷனலா இருக்கு. ஏதோ கம்ப்யூட்டர்ல இருந்து பிரிண்ட் எடுத்த மாதிரி. ஒவ்வொரு சேல்ஸுக்கும் இந்த மாதிரி ஒரு டிஜிட்டல் பில்ல நீங்க கஸ்டமருக்கு அனுப்பலாம், இல்லனா பிரிண்ட் கூட எடுத்துக்கலாம். சரி, இது வெறும் சேல்ஸுக்காக மட்டும்தான் நினைக்காதீங்க. உங்க பிசினஸ ஒரு பெரிய கம்பெனி சிஇஓ மாதிரி நிர்வகிக்கிறதுக்கு தேவையான நிறைய ஃபீச்சர்ஸ் இதுல இருக்கு.
ஐயோ, கடையில பொருள் தீந்துடுமோன்னு கவலையா? இனி அந்த கவலையே வேணாம். ஒரு பொருள் தீரப்போகுதுன்னா இந்த ஆப் உங்களுக்கு முன்னாடியே ஒரு அலர்ட் கொடுத்துடும். அது மட்டும் இல்ல, உடனே உங்க சப்ளையருக்கு ஒரு ஆர்டர் அனுப்பவும் இது ஹெல்ப் பண்ணும். இனி ஸ்டாக் இல்ல கோடுக்கு வேலையே இல்ல.
நிறைய கடைங்களுக்கு இருக்கிற பெரிய தலைவலியே இந்த கடன் கணக்கு தான். ஆனா இங்க பாருங்க, யார் யாரு எவ்ளோ பாக்கி வச்சிருக்காங்கன்னு ஒரு தெளிவான லிஸ்ட்ல வந்துடுது. இனிமே பணம் கேக்குறதுல எந்த ஒரு குழப்பமும் வராது.
ஓகே, இது வரைக்கும் கடைய நடத்துறத பார்த்தோம். இப்போ உங்க பிசினஸ இன்னும் நல்லா புரிஞ்சுக்க ஹெல்ப் பண்ற ரிப்போர்ட்ஸ பத்தி பார்க்கலாம். இதுதாங்க உங்க பிசினஸோட புது கண்ட்ரோல் ரூம். இந்த டேஷ்போர்ட்ல இன்னைக்கு மொத்த சேல்ஸ் எவ்ளோ, ஸ்டாக் எப்படி இருக்கு, இந்த வார சேல்ஸ் எப்படி போயிட்டு இருக்குன்னு எல்லா முக்கியமான தகவல்களையும் ஒரே ஸ்கிரீன்ல பாத்திடலாம்.
இந்த நம்பரை பாருங்க, இது இன்னைக்கு நடந்த மொத்த விற்பனை. இது மாதிரி உங்க பிசினஸோட பல்ஸ நீங்க நொடிக்கு நொடி தெரிஞ்சுக்கலாம். இனிமே கணக்கு நோட்டை தேட வேண்டிய அவசியமே இல்ல.
டேஷ்போர்டுங்கிறது ஒரு ட்ரெய்லர் மாதிரி தான். வாங்க, இன்னும் உள்ள போய் முழுசா பார்க்கலாம். Sales report, purchase report, product ரிப்போர்ட்னு உங்க பிசினஸோட ஒவ்வொரு விஷயத்த பத்தியும் முழு விவரமா இங்க தெரிஞ்சுக்கலாம். உதாரணத்துக்கு இந்த ஃபாஸ்ட் மூவிங் ப்ராடக்ட்ஸ் ரிப்போர்ட். இது என்ன சொல்லுதுன்னா, எந்த பொருளெல்லாம் வேகமா விக்குதுன்னு காட்டுது. இத வச்சு எந்த பொருளை அதிகமா வாங்கி ஸ்டாக் வைக்கணும்னு நீங்க ஒரு ஸ்மார்ட்டான முடிவெடுக்கலாம். இதனால உங்க லாபம் தானா அதிகமாகும், இல்லையா?
சரி, கடைசியா இந்த ஆப் உங்க கடையோட ஃபியூச்சரை எப்படி மாத்த போகுதுன்னு சுருக்கமா பாத்திரலாம்.
ஒரு சின்ன பில்டிங்ல ஆரம்பிச்சு உங்க பிசினஸ பத்தின ஆழமான அனாலிசிஸ் வரைக்கும் உங்க கடையை நடத்துறதுக்கு தேவையான எல்லாமே இப்போ உங்க பாக்கெட்ல இருக்கு. இப்படி ஒரு பவர்ஃபுல் டூல் உங்க கையில இருந்தா உங்க பிசினஸ நீங்க எவ்ளோ பெரிய லெவலுக்கு கொண்டு போக முடியும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.